இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியாவுக்கு பெரிய உதவி செய்த ஆஸ்திரேலிய அணி என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம்.
தற்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டுக்கான இரண்டு ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி வருகிறது. இதில் புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் பொதுவான இடத்தில் இறுதிப் போட்டியில் விளையாடி சாம்பியன் பட்டம் வழங்கப்படும். நடப்பு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் நியூசிலாந்து, இந்தியா, ஆஸ்திரேலியா என மூன்று அணிகளுக்கும் இடையே போட்டி நிலவி வருகிறது. தற்பொழுது இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு எதிராக தொடரின் ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டியில் வருகின்ற ஏழாம் தேதி விளையாட இருக்கிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி வென்ற பிறகும் எல்லா போட்டிகளும் முக்கியமானது. தற்பொழுது ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகள் நியூசிலாந்து மண்ணில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகின்றன. போட்டியில் இருக்கும் மூன்று அணிகளுமே தற்பொழுது டெஸ்ட் போட்டி விளையாடி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியை வென்று இந்திய அணி மூன்றாவது இடத்தில் இருந்து இரண்டாவது இடத்திற்கு புள்ளி பட்டியலில் முன்னேறியிருந்தது. தென் ஆப்பிரிக்காவை சொந்த மண்ணில் வைத்து இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் வென்ற நியூசிலாந்து முதல் இடத்துக்கு முன்னேறியிருந்தது. ஆஸ்திரேலியா அணி மூன்றாவது இடத்துக்கு இறங்கியது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆஸ்திரேலிய அணி மோதிய டெஸ்ட் போட்டி தொடங்கி நடைபெற்றது. இன்று முடிவுக்கு வந்த இந்த டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்று இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று இருக்கிறது. நியூசிலாந்துக்கு எதிராக ஆஸ்திரேலிய அணி பெற்ற இந்த வெற்றியை இந்திய அணிக்கு புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை கொடுத்திருக்கிறது. நியூசிலாந்து அணி இரண்டாவது இடத்திலும் ஆஸ்திரேலியா அணி மூன்றாவது இடத்திலும் நீடிக்கின்றன. இங்கிலாந்து அணியை கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வீழ்த்தும் பொழுது இன்னும் முதலிடம் பலமானதாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்.
இந்தியா அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு, நியூசிலாந்து அறுபது புள்ளி பூஜ்ஜியம், ஆஸ்திரேலியா ஐம்பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது, பங்களாதேஷ் ஐம்பது புள்ளி பூஜ்ஜியம், பாகிஸ்தான் முப்பத்தாறு புள்ளி ஆறு ஆறு, மேற்கிந்திய தீவுகள் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று, தென்னாப்பிரிக்கா இருபத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம், இங்கிலாந்து பத்தொன்பது புள்ளி நான்கு நான்கு, இலங்கை பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம். கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.